முத்தரப்பு ஒப்பந்தத்தில் ஒரு முக்கியமான அலுவலர் அமைப்பு கையெழுத்து போடலை. இதை நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை, ஆச்சரியமானதும் கூட. முத்தரப்பு ஒப்பந்தத்தில் அவங்க கையெழுத்து போடாமல் இருந்ததற்கு எந்தவித அடிப்படை காரணங்களும் நியாயமும் கிடையாதுங்க. இது அந்த பொறுப்பாளர்கள் ஒரு பக்கம் இருக்கட்டும், அதனுடைய உறுப்பினர்கள் எந்த அளவு இதை ஏற்றுக்கொண்டார்கள் எங்களுக்கு தெரியவில்லை. ஏங்க, ஒரு அலுவலர்கள் என்பவர்களுக்கு தமிழ்நாடு எலக்ட்ரிசிட்டி போர்டாக இருந்தாலும் கூட ஆபீசர்ஸுக்கு என்ப பாதுகாப்பு தொழிலாளர்களை விட குறைவான பாதுகாப்பு தான் உங்களுக்கு இருக்கு. கம்பெனியில போயிட்டீங்கன்னா இன்னும் அலுவலர்களுக்கு பாதுகாப்பு ரொம்ப ரொம்ப கம்மி. அப்படி இருக்கும்போது இந்த முத்தரப்பு ஒப்பந்தம் தொழிலாளர்களுக்கு சமமான பாதுகாப்பை அலுவலர்களுக்கும் சேர்த்து அளித்திருக்கிறது. இது முக்கியமான அம்சம். அவர்கள் கையெழுத்து போட வேண்டிய அடிப்படை காரணங்களில் இது ஒன்று. இன்னொன்று, கடந்த 2023 5வது மாசம் வேஜ் ரிவிஷன்ல அலுவலர்களை பணியாளர்களிடமிருந்து பிரித்து விட்டது. எப்படி? பிபியில சொல்லியிருக்காங்க, இனிமேல் அலுவலர்களுக்கு தமிழக அரசு ஊழியர்களுக்கு எப்போதெல்லாம் ஊதிய நிர்ணயம் செய்யப்படுகிறதோ அப்பதான் மின்சார வாரியத்துடைய அலுவலர்களுக்கு ஊதிய நிர்ணயம் செய்யப்படும் என்ற ஒரு சரத்தை சேர்த்திருக்கிறார்கள். இதை எதிர்த்து தொழிற்சங்கங்கள்லாம் போராடி அலுவலருக்கு பணியாளர்களோடு சேர்ந்து ஊதிய மாற்றத்தை பெற்று விடுவார்களா? இல்ல அலுவலர்கள் மட்டும் தனித்து போராடி தொழிலாளர்களோடு ஊதிய உயர்வை அடுத்த முறை பெற்று விடுவார்களா? அலுவலர்கள், பொறியாளர்கள், பணியாளர்கள் எல்லாத்துக்கும் பாதிப்பை ஏற்படுத்திய BP2 எதிர்த்து எல்லாரும் 26/9 போராடிய ஜெயிக்க முடியலைங்க. அடுத்த தடவை உங்களுக்கு வேஜ் ரிவிஷன் இல்ல, ஒர்க்கர்ஸுக்கு தான் வேஜ் ரிவிஷன் அப்படின்னு சொன்னா ஏத்துட்டு போறதை தவிர ஒரு வழி கிடையாது. ஆனா முத்தரப்பு ஒப்பந்தத்துல அடுத்த ஊதிய உயர்வு பேச்சுவார்த்தையில் பணியாளர்களைப் போல அலுவலர்களுக்கும் எம்ப்ளாயிஸ் பார் ஆபீசர்ஸ் என்ற அடிப்படையில் இருவருக்கும் சேர்த்து தான் வேஜ் ரிவிஷனை பேசுவாங்க. இது இந்த முத்தரப்பு ஒப்பந்தத்துல இருக்கக்கூடிய அடுத்த மிக முக்கியமான அம்சம். எப்படின்னா, ஏற்கனவே பெற்று வருகின்ற பலன்கள் தொடரும் என்ற அந்த மின்சார சட்டத்தினுடைய அடிப்படையில் உங்களுக்கு இது வழங்கப்பட்டிருக்கிறது. ஸோ அலுவலர்களுக்கு 10 ஆண்டுகளுக்கு ஒருமை என்பதை இந்த முத்தரப்பு ஒப்பந்தம் அடிபடச் செய்து விட்டது என்பதை அலுவலர்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். இந்த ரெண்டு விஷயத்துக்காகவே அந்த அலுவலர் அமைப்பு கையெழுத்து போட்டிருக்கணுங்க. ஏன் கையெழுத்து போடுறேன்னு கேட்டா என்ன காரணம் சொல்றாங்க பாருங்க. டைம் பவுண்ட் ப்ரொமோஷன், 3 பதவி உயர்வுகள், எக்ஸிகூட்டிவ் இன்ஜினியர்லாம் சப்ரஸ் பண்ணிட்டாங்க, ரீடிப்ளாய்மெண்ட் பண்ணிட்டாங்கலாம் காரணங்களை நிறைய அடுக்குறாங்க. இந்த முத்தரப்பு ஒப்பந்தம் முதல்ல எப்படி வந்துச்சு? ஜிஓ 100 2010 அடிப்படையில் முத்தரப்பு ஒப்பந்தம். ஜிஓ 100 எப்படி வந்துச்சு? மின்சார சட்டம் 2003 அடிப்படையில் ஜிஓ 100 வெளியிடப்பட்டிருக்கிறது. மின்சார சட்டத்தில் என்ன சொல்லியிருக்காங்க?
131, 132, 133, 134 எல்லாம் நாளையும் எடுத்து படிச்சு பாருங்க, தெளிவா இருக்கு. ஏற்கனவே பெற்று வருகின்ற சலுகைகளை வந்து குறைச்சிடக்கூடாது. ஏற்கனவே வாங்கி கொண்டிருக்கக்கூடிய ஓய்வூதியங்களை குறைத்து விடக்கூடாது அல்லது நிறுத்தி விடக்கூடாது. பணிநிலைகள் பாதித்து விடக்கூடாது. இது வந்து மின்சார சட்டத்துல உங்களுக்கு கொடுத்த ஒரு பாதுகாப்பு. ஆனா அதே மின்சார சட்டத்துல என்ன சொல்றான், இந்த பாதுகாப்பு கம்பெனிக்கு மாத்தின பிறகு ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் பொருந்தும், ப்ரொவிஷனல் பீரியட் அப்படின்னு ஒண்ணு வச்சிடுறாங்க. அப்படின்னு என்ன அர்த்தம்? 3 வருஷம் ப்ரொவிஷனல் பீரியட்னு ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. ஆனா நம்மளுக்கு இப்போ 13.5 வருஷம் ஆயிடுச்சு. 30/4/2024 வரைக்கும் ப்ரொவிஷனல் பீரியடு எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டு வந்துட்டாங்க. ஸோ 3 வருஷம் ப்ரொவிஷனல் பீரியடை 13.5 வருஷம் எக்ஸ்டெண்ட் பண்ணி நம்மளுக்கு 10 வருஷம் பெனிஃபிட் கொடுத்துட்டாங்க. சரி, ப்ரொவிஷனல் பீரியடை முடிஞ்ச பிறகு என்ன செய்வாங்க? தெளிவா சொல்லிட்டான் சட்டத்திலையும் ஜியோவிலையும். என்ன சொல்லிட்டான்? உங்களுடைய சலுகைகள் பணிநிலைகள் எல்லாம் கம்பெனியில எவ்வளவு மணி ஃப்ளோ இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் உங்களுக்கு கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டான். இப்போ கம்பெனி நஷ்டத்துல இருக்கு, உங்களுடைய பணிநிலைகளை மாற்றலாம், ஊதியங்களை குறைக்கலாம், என்ன நடவடிக்கை வேண்டுமானாலும் எடுக்கலாம். அதற்கு சட்டத்துல ப்ரொவிஷன் கொடுத்துட்டான். சட்டத்துல என்ன சொல்லியிருக்கான்? டிரான்ஸ்பர் ஸ்கீம்ல எம்ப்ளாயிஸை வந்து டிரான்ஸ்பர் பண்ணுவதற்கு பணியாளர்களுடைய அவருடைய ஒப்புதல் தேவையில்லை. அடுத்து என்ன சொல்லியிருக்கான்? என்ன அரசு முடிவெடுக்கிறதோ அதுதான் ஃபைனல் பைண்டிங். இந்த டிரான்ஸ்பர் ஸ்கீம்ல ஜிஓல கொடுக்கிற அல்லது நீங்க போடக்கூடிய முத்தரப்பு ஒப்பந்தத்துல உள்ளதை தவிர, எலக்ட்ரிசிட்டி ஆக்ட்ல உள்ளதை தவிர நீங்கள் பாதித்தால் அது அவற்றை எதிர்த்து எந்த நீதிமன்றத்துக்கும் போக முடியாது. இவ்வளவு தெளிவா உங்களுக்கு கடிவாளம் போட்டாங்க. இப்போ 30/4/2024 நாம பெற்று வந்த சலுகைகள்லாம் ப்ரொவிஷனல் முடிந்த பிறகு மறுப்பதற்கு அரசிற்கும் வாரியத்திற்கும் அதிகாரம் இருக்கிறது. இதை முத்தரப்பு ஒப்பந்தம் தான் தடுத்திருக்கு. இப்போ முத்தரப்பு ஒப்பந்தத்துல என்ன சொல்லியிருக்காங்க? ஏற்கனவே பெற்று வந்த சலுகைகள் நீங்கள் இயற்கை எய்தும் வரை உங்களுக்கு இந்த உரிமைகள் பாதுகாக்கப்படும். இதுதாங்க முத்தரப்பு ஒப்பந்தம். நீங்க கையெழுத்து போடலன்னு சொல்ற கண்டிஷன்களுக்கு என்ன கண்டிஷன் சொல்றீங்க? டைம் பவுண்ட் கொடுக்கல, 3 ப்ரொமோஷனை கொடுக்கல அப்படின்னு பல்வேறு காரணங்களை பணியாளர்களை கொண்ட தொழிற்சங்கங்கள் கூறும் அந்த அளவில் உங்களுடைய கருத்துக்களை வெளியிட்டிருக்கிறீர்கள். இன்னொரு என்ன சொல்றீங்க? நாங்க மெம்பர்கிட்ட வந்து சொல்லி வாக்கெடுப்பு நடத்தி தான் இந்த கையெழுத்து போடான்னு முடிவு பண்ணோம். எங்க வாக்கெடுப்பு எதுக்கு நடத்துவாங்க? உங்களை ஆபீஸ் பேரரா செலக்ட் பண்ணணும்னா மெம்பர் வாக்கெடுப்பு நடத்தலாம். யூனியன் வந்து ஸ்ட்ரைக்குக்கு போறாங்க. அந்த ஸ்ட்ரைக்ல வந்து எல்லா எம்ப்ளாயும் பார்ட்டிசிபேட் பண்ணணும். அதனால அவங்களுடைய ஒப்புதலோடு அந்த முடிவு எடுத்தா தான் நல்லதுன்றதுக்காக வாக்கெடுப்பு நடத்தலாங்க.
அப்புறம் பைலா அமெண்ட்மெண்ட், அது பைலாவிலே சொல்லியிருப்பான், இத்தனை பேர் ஆதரவு இருந்தா தான் அந்த நீங்க சேஞ்ச் பண்ண முடியும்னு சொல்லியிருப்பாங்க. அதனால நீங்க வாக்கெடுப்பு நடத்தலாம். முத்தரப்பு ஒப்பந்தம் வந்து எலக்ட்ரிசிட்டி ஆக்டை பற்றி தெரிஞ்சிருக்கணும், ஜிஓவை பத்தி தெரிஞ்சிருக்கணும், என்ன சரத்துக்கள் அந்த முத்தரப்பு ஒப்பந்தத்தில் இருக்குன்றது தெரிஞ்சுக்கணும். இது எல்லா உறுப்பினர்களும் தெரிந்து கொள்ள வாய்ப்பில்லை, மிக குறைவானவர்களை தெரிந்து கொண்டிருப்பார்கள். யார் அதிக வாய்ப்பு பெற்றவர்கள்? பொறுப்பாளர்கள் தான் எல்லாவற்றையும் தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறது. எல்லா சங்கங்களோடும் கலந்து பேசுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஆக எது சரி தவறு என்பதை நீங்கள் முடிவு செய்திருக்க வேண்டும். நாங்க சொல்றோம், உங்களை ஆபீசர்ஸ் ஒர்க்கர்ஸுக்கு சமமா ஒரு பாதுகாப்பு கொடுத்துருக்காங்க, உங்களுக்கு 10 வருஷத்துக்கு ஒரு தடவை அதான் par with government pay revision என்பதெல்லாம் கிடையாது அப்படின்ற கருத்துக்கள்லாம் அவங்க மெம்பர்கிட்ட அவங்க சொல்லியிருந்தாங்கன்னா மெம்பர் அதுக்கு தகுந்த மாதிரி தான் வாக்கு போட்டிருப்பாங்க. ஆனா இவங்க என்ன சொல்லியிருப்பாங்க? அவங்க சொல்லியிருக்க பாயிண்ட்டை பார்த்தீங்கன்னா 11 பாயிண்ட் சொல்லியிருக்காங்க. டைம் பவுண்ட் ப்ரொமோஷன் அந்த மாதிரி சிமிலர் டிமாண்ட்ஸ் விஷயமா அவங்க அவங்களுடைய மெம்பர்கிட்ட கருத்து சொல்லியிருக்காங்க. அதனால முத்தரப்பு ஒப்பந்தம் போட வேணாம்னு இவங்களே பாசிட்டிவா அவங்ககிட்ட சொல்லிட்டு நாளை கையெழுத்து போட்டதா பிரச்சனை வந்தா மெம்பரை காரணம் சொல்லி இவங்க தப்பிச்சுக்கிறாங்க. லீடர்ஷிப் குவாலிட்டியா எப்படி எடுத்துக்க முடியும்? அடுத்தது இன்னொரு கேள்வி கேட்கறாங்க, நஷ்டத்துக்கு நாங்களா காரணம்? இப்ப யாருங்க காரணம்? நஷ்டத்துக்கு யார் காரணம்? மின்சார வாரியம் 2 லட்சம் கோடிக்கு மேல நஷ்டத்துக்கு போயிருச்சு. உங்களுடைய அமைப்பினுடைய உறுப்பினர்கள் தான் உயர் அலுவலர்களாக பதவி வகித்துக் கொண்டிருக்கிறார்கள் வாரியத்தில். எல்லா கொள்கை முடிவுகளும் உங்க உறுப்பினர்களுக்கு தெரியாம எதுவுமே நடக்காது. ஆக நஷ்டங்கள் என்பது உங்க மெம்பர்ஸுக்கு தெரியாம நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. எப்படியெல்லாம் நஷ்டம் ஏற்பட்டுச்சு அப்படின்ற உங்க மெம்பர்கிட்ட கேட்டுட்டு அந்த பர்டிகுலர்ஸை நீங்க வாங்கி நஷ்டத்தை தடுக்கிறதுக்கு நீங்க முயற்சி பண்ணியிருக்கிற அதிகபட்ச ஒரு வாய்ப்பு உங்க அமைப்புக்கு தான் இருக்கு. நீங்க அதை செய்ய தவறிட்டீங்க. வாரிய நஷ்டத்தில் உயர் அலுவலர்களுக்கு தொடர்பு இருக்கிறதா இல்லையா என்பது உங்களுக்கு தெரியாமல் இருக்க வாய்ப்பில்லை. நீங்கள் அவர்களை செம்மைப்படுத்தி இருக்க வேண்டும். ஒரு சிலர் நியாயமான நல்ல அலுவலர்களும் இருந்திருக்கிறார்கள். ஆனால் இந்த நஷ்டங்களுக்கு சில அலுவலர்களும் உடந்தையாக இருந்திருப்பதாகத்தான் எல்லோரும் பேசிக் கொள்கிறார்கள். ஆக நஷ்டங்களை தடுப்பதற்கு நீங்கள் முயற்சித்திருக்க வேண்டும். புள்ளி விவரங்களை சேகரித்து நஷ்டங்களை தடுக்க நீங்கள் போராடி இருக்க வேண்டும், முயன்று இருக்க வேண்டும். வாரியத்தினுடைய நஷ்டத்தை பற்றி நீங்கள் கவலைப்படவே இல்லை. அப்படி கவலைப்படாத உங்களுக்கு எப்படி மின் வாரியத்தின் கோரிக்கைகளை கேட்க உரிமை வருகிறது என்று, அதிலும் முத்தரப்பு ஒப்பந்தத்தில் உங்களுடைய கோரிக்கைகளை எல்லாம் சேர்க்க வேண்டும். எல்லா டிமாண்டையும் முத்தரப்பு ஒப்பந்தத்தை சேர்க்கறதுக்கு தான் முத்தரப்பு ஒப்பந்தம் கொண்டு வந்திருக்காங்களா? என்ன கவர்மெண்ட் என்ன அவ்வளவு தூரம் விவரம் இல்லாம ஆளுகளா? முத்தரப்பு ஒப்பந்தம் உங்களை தற்காத்துக்கானு கொண்டு வந்ததுங்க. நீங்க என்னமோ அவங்ககிட்ட போய் இந்த டிமாண்ட் எல்லாம் கொடுக்காட்டி நான் கையெழுத்து போட மாட்டேன். கையெழுத்து போடாட்டி யாருக்கு நஷ்டம்? போர்டுக்கு நஷ்டமா? உங்களுக்கு தான் நஷ்டம். கையெழுத்து போடாம இருந்ததுனால உங்களுக்கு எல்லாம் டிமாண்ட் எல்லாம் கொடுத்துருவாங்களா?
கையெழுத்து போட்டிருந்தாலாவது போய் பேசலாம், அரசுகிட்டையும் வாரியத்திலையும் இந்த டிமாண்ட்லாம் கொடுங்கன்னு கேட்கலாம். நம்மளையும் ஒரு மரியாதையா கூப்பிட்டு வச்சு பேசுவாங்க. கோரிக்கை என்ன உறவுல எல்லா தொழிற்சங்கங்களும் கேட்டா கூட இன்னைக்கு இருக்கிற நஷ்டத்துல நம்ம கேட்கிற கோரிக்கைகள்லாம் கொடுப்பாங்கன்றதெல்லாம் ரொம்ப ரொம்ப வாய்ப்பு கம்மிங்க. இதாங்க யதார்த்தம். ஒப்பந்தம் குறித்து தங்களது கருத்துக்களை பொதுவெளியிலோ அல்லது வாரியத்திடமோ அவர்கள் ஒப்பந்தம் ஏற்படும் 12/2/2024 வரை தெரிவிக்கவில்லை. ஒப்பந்தம் ஏற்படுற அன்னைக்கு ஒப்பந்தத்திற்கு எதிரான சம்பந்தமில்லாத கருத்துக்களை பொதுவெளியில் அவர்கள் வெளியிட்டனர். ஒப்பந்தத்தில் அவர்கள் கையெழுத்திடவில்லை என்பது வேறு விஷயம். ஆனால் ஒப்பந்தத்தை தடுப்பதற்கு கடைசி நேரத்தில் முயற்சித்ததெல்லாம் எந்தவித ஆரோக்கிய நடவடிக்கையாகவும் நாம் எடுத்துக்கொள்ள முடியாது. அது மட்டுமல்ல, JAC கூட்டத்தில் அவர்கள் புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட பின்பு ஒரு கூட்டத்தில் கூட ஒப்பந்தம் ஏற்படும் வரை கலந்து கொள்ளவில்லை. இந்த நிலையில் ஒப்பந்தத்தை எதிர்க்க வேண்டும் என்ற எண்ணத்துடன் பிரதான சங்கங்களுக்கு அழைப்பு விடுத்திருக்கின்றார்கள். அதுவும் JAC வாட்ஸ்அப்லே. JAC என்பது 19 அமைப்புகள் கொண்ட ஒரு கூட்டுக்குழு. அந்த குழுவில் முதன்மை சங்கங்கள் என்று எப்படி இவர்கள் பிரிக்க முடியும்? ஏன் அந்த பிரிவினையை உருவாக்குகிறார்கள்? இது மாதிரியான பிரிவினையை உருவாக்கி முதன்மை சங்கங்களை அழைத்து ஒப்பந்தத்திற்கு எதிராக அல்லது ஒப்பந்தத்தை தடுக்க வேண்டும் என்ற நோக்குடன் ஏன் செயல்பட வேண்டும்? ஒரு மூத்த அலுவலர்களை கொண்ட ஒரு அமைப்பு, பழமை வாய்ந்த ஒரு அமைப்பு, முத்தரப்பு ஒப்பந்தத்திற்கு எதிராக எடுத்த நடவடிக்கைகள் என்பது ஒரு மெச்சூரிட்டியான நடவடிக்கைகளாக அவர்கள் செயல்பாடுகள் காட்டவில்லை என்பதை நாம் இங்கே வருத்தத்துடன் சுட்டிக்காட்டுகிறோம். அப்புறம் இந்த கையெழுத்து போடாத அமைப்பினுடைய லீடர்ஸ், இந்த அமைப்பிற்கு மகளிர் தலைவர்கள் தலைமை தாங்கிய போது எல்லா தொழிற்சங்கங்களோடும் ஒரு நல்ல உறவினை பேணி காத்தார்கள். அது நல்ல அணுகுமுறை. எல்லா தொழிற்சங்கங்களையும் இடமும் ஊடுருவி இருந்தார்கள். அதன் மூலம் தொழிற்சங்கங்களுடைய பார்கெனிங் ஃபோர்ஸ் என்பது ஒரு கணிசமான பலமாக இருந்தது. முத்தரப்பு ஒப்பந்தத்தை ஆதரித்து வந்தார்கள் முழு ஈடுபாட்டுடன். ஆனா இப்ப இருக்கிற ஆளுங்க எப்படிப்பட்ட ஆளுங்க? இவங்க தமிழ்நாடு எலக்ட்ரிசிட்டி போர்டா இருக்கும்போது என்ன இவங்களுடைய நிலைப்பாடுனா, பட்டய பொறியாளர்கள் பார்ட் டைம் பி படிச்சவங்களை ஒழிக்கிறது தான், அதுதான் முதல் டார்கெட். இவங்க அப்படி ஒரு டார்கெட் எடுத்ததுனால அவங்கள நாங்க எதிர்க்க வேண்டிய கட்டாயம் எங்களுக்கு ஏற்பட்டுச்சுங்க. நாங்க அவங்கள ஒரு ஃப்ரெண்ட்ஸா தான் நினைக்கிறோம், ஆனா அவங்க எங்களை எதிரியா நினைக்கிறாங்க. நம்ம என்ன செய்ய முடியும்? அவர்களை எதிரியா நினைக்கும் போது நாம அவர்களை எதிர்த்து நாம் நிற்க வேண்டிய சூழ்நிலை TNEB இருக்கும்போது இருந்தது என்னமோ உண்மை. ஆனா இப்போ TNEB என்ற மாளிகையிலிருந்து உங்களையும் எங்களையும் தூக்கி வெளியேறிச்சிட்டாங்க. ரெண்டு பேரும் மட்டும் இல்ல, எல்லா தொழிலாளர்களையும் வெளியேறிச்சிட்டாங்க. தெருவுல நிக்கிறோம். தெருவுல நிக்கிறதுக்கு முத்தரப்பு ஒப்பந்தத்தை போட்டு இப்ப குடிசைக்கு போயிருக்கோம். இந்த குடிசையிலிருந்து வாழ முடியுமோ அதைத்தான் நமது உரிமைகளை பெற நாம் முயற்சிக்க வேண்டுமே ஒழிய, மாளிகையில் இருந்த நிலைமையே இப்ப நினைச்சிட்டு இருக்கிறது வந்து நமக்கு எந்த விதத்திலும் பலன் தராது. எங்களுக்கு ஒரு கண்டிப்பா ஒரு நிலைப்பாடு உண்டுங்க. நீங்க இல்லாம நாங்க இல்ல, நாங்க இல்லாம நீங்க இல்ல, நம்ம ரெண்டு பேரும் இல்லாம தொழிலாளர்கள் இல்லை.
இன்னைக்கு குடிசையில் இருக்க நமக்கு எல்லாரும் ஒற்றுமையா இருந்தா தான் எல்லாருக்கும் தேவையான ஒரு சில விஷயங்களை பெற முடியும். காரணம் வாரியத்தினுடைய நஷ்டம். இதை நாம் முதல்ல புரிந்து கொள்ள வேண்டும். முத்தரப்பு ஒப்பந்தத்தில் கையெழுத்து போடாமல் போனது துரதிருஷ்டவசமானது. எல்லாவற்றுக்கும் மேலாக அலுவலர்கள் தான் தலைமையேற்று இந்த முத்தரப்பு ஒப்பந்தத்தை நிறைவேற்றி இருக்க வேண்டும் என்பதை தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றோம்.